என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட இந்த நாள் இனிய நாளாக அமையணும்னு சொல்லி நாம் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நிறைய சாய் பக்தர்கள் என்கிட்ட கேட்ட கேள்வி, சாயனா வருகின்ற பாபாவோட மகா சமாதி தினத்தன்று நாங்கள் வீட்டில் எப்படி கொண்டாடுறது? ஏன்னா நீங்கள் துவாரகமையில் நல்லா கொண்டாடுறீங்க, நாங்கள் ஏதாவது பண்ணணுமா சாயனா? கண்டிப்பாக பண்ணலாம் சாய்ராம். ஏன்னா பாபாவோட மகா சமாதி தினம் ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அந்த மகா சமாதி தினத்தன்று பாபாவோட ஆசீர்வாதம் நமக்கு கையில் கண்டிப்பாக கிடைக்கும். எனவே நாம் வீட்டில் என்ன பண்ணலாம்? பொதுவாகவே பாபாவோட மகா சமாதி தினம் வருடம் வருடம் மாறும், நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க. இந்த வருடம் நாம் 12ஆம் தேதி கொண்டாடணும். விஜயதசமி அன்றைக்கி தான் நாம் பாபாவோட மகா சமாதி தினத்தை கொண்டாடணும், அக்டோபர் 12ஆம் தேதி. அப்போ நாம் என்ன பண்ணலாம்? நாம் ஒரே ஒரு வேலை பண்ணலாம் சாய்ராம். பாபாவோட மகா சமாதி தினத்தன்று நாம் வீட்டில் இருக்கிற பாபா படமோ அல்லது பாபாவோட சிலையோ இருந்தால் பாபா அதை காலையில் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருங்க, சுத்தம் பண்ணி வச்சுருங்க. மதியானம், ஏன்னா பாபாவோட மகா சமாதி அடைஞ்ச நேரம் 2:30 மணி, 2:30 மணி. அப்போ நாம் சில வேலைகள் பண்ண வேண்டியிருக்கு. நம்ம வீட்டில் இருக்கிற பாபா படத்துக்கு நல்லா சுத்தமாக தொடச்சி வச்சுட்டு வேறு எதுவும் வைக்க வேண்டாம். அவர் முன்னாடி ஒரு 9 காயின் மட்டும் வைங்க சாய்ராம். 9 காயின் வைக்கணும். அது எந்த காயினாக இருந்தாலும் சரி, கலந்து கூட இருக்கலாம், 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா, எது இருந்தாலும் இருக்கலாம். ஆனால் 9 காயின் பாபா முன்னாடி வைக்கணும். சிலை இருந்தால் ஓகே, படம் இருந்தாலும் ஓகே, 9 காயின். கரெக்டாக 2 மணிக்கு பாபா முன்னாடி உட்காருங்க. கரெக்டாக 2 மணிக்கு உட்காருங்க, இல்லை 1 மணிக்கு கூட உட்காரலாம், தப்பு இல்லை. ஆனால் 2 மணிக்கு உட்கார்றது ரொம்ப நல்லது. 1லேருந்து 2:30 மணிக்குள்ளே உங்களுக்கு எப்போ ஓய்வாக இருக்கோ, நான் 2லேருந்து இங்கே 2:30 மணி வரைக்கும் தான் படிக்க போகிறோம். 42வது அத்தியாயம் 43, 44 இந்த அத்தியாயத்தை நீங்கள் கண்டிப்பாக படிக்கணும், கண்டிப்பாக படிக்கணும். கரெக்டாக அரை மணி நேரம் ஆகும்னு வச்சுக்கோங்க. இதை படித்து முடிச்சுட்டு நீங்கள் வேகமாக படிச்சிட்டாலும் பரவாயில்ல, ஆனால் பொறுமையாக 2லேருந்து 2:30 மணிக்குள்ளே இந்த அத்தியாயத்தை பொறுமையாக படிங்க. ஒவ்வொரு விஷயத்தை படிங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 2 மணிக்கு நம்ம அத்தியாயம் ஆரம்பிக்க போனால் 9 காயினை பாபா முன்னாடி வைங்க, வேறு எதுவுமே வைக்க வேண்டாம். தண்ணி மட்டும் வைங்க, ஒரு டம்ளர் தண்ணி. எப்பயுமே பாபா முன்னாடி டம்ளரில் தண்ணி இருக்கணும். தண்ணி வச்சுட்டு நீங்கள் அத்தியாயத்தை படிக்க ஆரம்பிங்க. கரெக்டாக 2:30 மணிக்கு அதை முடிச்சுட்டு உங்கள் வீட்டில் இருக்கிற பாபாவை சிலையாக இருந்தால் அதை எடுத்து முதல்ல தண்ணியால் அபிஷேகம், சாதாரண தண்ணி. ரெண்டாவது பன்னீரில் அபிஷேகம், பன்னீர் இருந்தால் பன்னீரில் அபிஷேகம் பண்ணுங்கள். அப்புறம் பால் கூட வீட்டில் அன்றைக்கி மட்டும் பாலில் பண்ணலாம், தப்பில்லை. கொஞ்சம் பால் பெரியதெல்லாம் கொஞ்சம் பால். கடைசியாக சுட தண்ணியில் திருப்பி லாஸ்ட்டாக ஒரு அபிஷேகம் பண்ணி நல்லா சுத்தமாக தொடச்சி எடுத்து அவர் நல்லா சுத்தம் பண்ணிட்டு அலங்காரம் பண்ணிவிட்டு அவருக்கு பிடிச்ச சாப்பாடு பாலால் செய்யப்பட்ட சப்பாத்தி நிறையா சாப்பிடுவார். ஏன்னா அங்கே வடநாடு என்னமோ சப்பாத்தி வைக்கலாம். உங்கள் வீட்டில் சாப்பாடு இருந்தால் சாப்பாடு வைக்கலாம், பால் இருந்தால் வைக்கலாம், பால் பாயாசம், சம்திங் ஸ்வீட்டு எதாக இருந்தாலும் அவர் முன்னாடி போய் வச்சுருங்க. வச்சுட்டு பாபா கிட்ட நன்றி சொல்லுங்கள். சாயப்பா, எனக்கு நீங்கள் கடவுளாக, இது வரைக்கும் மனுஷனாக இருந்தீங்க, இன்னிலே நீங்கள் கடவுளாக மாறினீங்க, நீங்கள் அவதாரம், உங்களுடைய அவதாரம் மாறி இருக்குது. லட்சுமி பாய்க்கு 9 காயின் போகும்போது கொடுத்தீங்கல்ல, எனக்கு உங்கள் கையால் 9 காயின் கொடுங்கன்னு சொல்லி வேண்டி பாபா முன்னாடி வச்சுருக்கிறீங்களா, அந்த 9 காயினை அவர் பாதத்தில் வச்சு தொட்டு எடுத்து நீங்கள் உங்கள் கையில் வச்சுக்கோங்க சாய்ராம். நான் பாபா தான் இறக்கும்போது தன் கையால் லட்சுமி பாய்க்கு கொடுத்தார் 9 காயின். அந்த காயின் விலை மதிக்க முடியாது. அதுக்கு முன்னாடி நிறைய பேர்கிட்ட கொடுத்தாலும் தான் இறக்கும் போது கொடுத்தார்ல, அந்த காயினுக்கு பவர் அதிகம். எனவே அந்த காயின் பாபா உங்கள் கையில் கொடுக்குறார். இந்த காயினை நான் என்ன பண்ணேன் சாய்ராம், கண்டிப்பாக இந்த காயினை நீங்கள் உங்கள் பீரோ பணம் வர்ற இடத்துல தனியாக ஒரு முடிச்சு போட்டு வச்சுருங்க துணியில், ஏன்னா கலந்துடக்கூடாது. ஒரு மஞ்சள் தண்ணியில் சுற்றி உள்ள பீரோவில் போட்டு வைங்க. பாபா கொடுத்த காயின் கொடுத்தது நம்ம வாழ்க்கையில் பணமும் சரி மன நிம்மதியும் சரி எல்லாத்தையும் மாற்றி கொடுக்கக்கூடிய சக்தி அந்த 9 காயினுக்கு இருக்குது. இதுதான் அப்பா அன்றைக்கி செய்யணும். அது முடிஞ்சோடனே சாயங்காலம் உங்களால் முடிஞ்ச ஒரு பஜன்ஸு இல்லை பாட்டு இல்லை குழந்தைங்களை கூப்பிட்டு வச்சு ஏதாவது ப்ரோக்ராம் பண்ணுங்கள். இல்லை வீட்டில் இருக்கிறவங்க நீங்கள் உட்காந்து ப்ரேயர் பண்ணுங்கள். பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா அன்றைக்கி நைட்டு யாருக்காவது 2 பேருக்கோ 3 பேருக்கோ நீங்கள் சாப்பாடு கொடுக்கலாம். டிஃபன் வாங்கி கொடுங்க சாய்ராம். ஏன்னா பாபாவுக்கு ரொம்ப பிடிச்சது அன்னதானம் தானே, வேறு எதுவுமே அவருக்கு பிடிக்காது. உங்களால் முடிஞ்ச சாப்பாடு யாருக்காவது வாங்கி கொடுங்க, இல்லை வீட்டுக்கு கூப்பிட்டு போடுங்க. இதுதான் அப்பா ரொம்ப விரும்புவார். ரொம்ப ரொம்ப விரும்பக்கூடிய விஷயம் இது மட்டும்தான். சாய்ராம், எனக்கு 2 மணிக்கு நான் வேலைக்கு போகிறேன், 2:30 மணிக்கு நான் என்ன பண்ணுறதுன்னா ஒன்றும் இல்லை, அந்த வேலைக்கு போயிட்டு வந்து அந்த அத்தியாயத்தை படிக்கலாம். வீட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக 2லேருந்து 2:30க்கு வேலைக்கு போகிறோம் சாய்ராம், எப்போ நீங்கள் வரீங்களோ அந்த அத்தியாயத்தை பாபா முன்னாடி 9 காயின் வச்சு நான் சொன்ன வழிமுறையை நீங்கள் ஈவினிங் பண்ணலாம். வேலையை முடிச்சுட்டு வர்றவங்க ஈவினிங் தான் பண்ணணும், காலையில் பண்ண வேண்டாம். ஈவினிங் வந்து எப்போ வந்தாலும் 8 மணிக்கு தான் சாய் வரேன்னா 8 மணிக்கு பண்ணுங்கள். அந்த அத்தியாயத்தை முழுசாக படிங்க. சாயனா என்கிட்ட சச்சரிதம் இல்லை சாயனா, தவறே இல்லை சாய்ராம், சச்சரிதம் இல்லைன்னா தப்பே இல்லை. நான் உங்களுக்காக அந்த சச்சரிதத்தை முழுமையாக படிக்கப்படுவோம் 2:30 மணிக்கு. அதை நீங்கள் அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சாய் சச்சரிதம் அத்தியாயம் 42, 43. நான் அடுத்த வீடியோவில் அதை ஃபுல்லாக படித்து உங்களுக்கு வீடியோ போடுறேன். அதை நீங்கள் காதால் கேட்டாலும் சரி, காதால் கேளுங்க, ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. ஏன்னா பாபாவோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும். சாயனா எனக்கு இது நான் வெளிநாட்டில் இருக்கிறேன், என்னால் வந்து மற்றவங்களுக்கெல்லாம் அன்னதானம் பண்ண முடியாத சூழ்நிலை, நான் என்ன பண்ணலாம்? பறவைகளுக்கு உங்களால் முடிஞ்சால் உதவி செய்யலாம், இல்லை விலங்குகளுக்கு. சாயனா எதுவுமே என்னால் செய்ய முடியலன்னா ஒரே விஷயம் சாய்ராம், நீங்கள் அன்னைக்கு என்ன செய்யணுன்றதை அது தனியாக எடுத்து வச்சுங்க. பக்கத்தில் ஏதாவது பாபா சென்டர் இருந்தால் அங்கே எடுத்து போய் கொடுங்க.
இதுதான் நாம் அன்றைக்கி செய்ய முடியும். அன்றைக்கி சாயனா நான் ஒரு 10 பேருக்கு சாப்பாடு வாங்கி தரேன்னா அந்த அமௌண்ட் எவ்வளோ எடுத்து வைங்க, பக்கத்தில் இருக்கிற பாபா சென்டரில் எடுத்து போய் கொடுங்க, தப்பு இல்லை, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா பாபாவுக்கு அன்றைக்கி அன்னதானம் செஞ்சே ஆகணும். நாம் உண்மையில் அன்னதானம் நம்ம செய்யணும். இதுதான் சாய் பக்தர்கள் செய்யணும். ரொம்ப எளிமையாக செய்யணும், பயப்படவே வேண்டாம். ஏன்னா பாபாவோட அந்த மகா சமாதி தினத்தை சந்தோஷம் வீட்டில் கொண்டாடுங்க, பாபாவோட அருளை பெறுங்க. சாய்ராம். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், பாபாவோட மகா சமாதி தினம் நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாயாலையில் சிறப்பாக கொண்டாட இருக்கிறோம். நாம் 3 நாள் கொண்டாடுவோம். பாபாவோட வியாழக்கிழமை, வெள்ளி, சனி 3 நாள் கொண்டாடுவோம். 10, 11, 12. 10ஆம் தேதி துவக்க நாள், பாபாவோட மகா சமாதி தினத்தை துவக்க நாள். ஏன்னா வியாழக்கிழமை சிறப்பான அன்னதானத்தோடு நடைபெறும். 11ஆம் தேதி விஜயதசமி. நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் குழந்தைகளுக்காக ஒரு சிறப்பு பூஜை ஒன்று, சரஸ்வதி பூஜை. படிக்கிற குழந்தைங்க வாழ்க்கையில் வெற்றி பெறணும் என்பதற்காக. எனவே உங்களுடைய குழந்தைங்களோட பெயர், வயது, என்ன படிக்கிறாங்கன்ற கீழே வர வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்பி வைங்க. அதே போல் 12ஆம் தேதி நாமளும் 2 மணிக்கு படிப்ப ஆரம்பிப்போம். 2:30 மணி வரைக்கும் அத்தியாயம் படிப்போம். அதுக்கப்புறமா அப்பாவுக்கு அபிஷேகம், ஆரத்தி எல்லாமே சிறப்பாக நடைபெறும். முடிச்சுட்டு அப்பாவோட ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறோம். அன்றைக்கி ஈவினிங்கு பாபாவுக்கு மிகப்பெரிய அன்னதானத்தோட பல்லக்கு ஊர்வலம் நடந்து அன்னதானத்தோட சிறப்பாக நடைபெறும். நீங்கள் எல்லாரும் வந்து துவாரகமாயில கலந்து கொள்ள வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் கலந்துக்கிற சாய் பக்தர்களுக்கு பாபா 9 காயின் வழங்குவார். அந்த 2லேருந்து 2:30 மணிக்கு யார் வராங்களோ அவங்களுக்கு பாபா கண்டிப்பாக 9 காயின் வழங்குவார். சாய்ராம். நீங்கள் ஏதாவது நம்மளுடைய துவாரகமாய் ஆலயத்துக்கு இந்த பசங்களுக்கு ஏதாவது கிஃப்ட்டு வழங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நம்ம என்ன சரஸ்வதி பூஜையில் கலந்துக்கிற எல்லா குழந்தைங்களுக்கும் நம்ம படிப்பு சம்மந்தப்பட்ட ஒரு கிஃப்ட் வழங்குகிறோம். பக்கத்து ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த QR code, இது என்னடா QR கோடுனா பிரகா ஃபவுண்டேஷன். படிப்பு சம்மந்தப்பட்ட எல்லா உதவிகளுக்கும் நான் இந்த QR கோடில் தான் பயன்படுத்துகிறோம். ஏன்னா அது பிரகா ஃபவுண்டேஷனை பற்றி உங்களுக்கு நான் நிறையா சொல்ல வேண்டியதில்லை. அது தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது, சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன்னா ஒரு கனவு, அந்த கனவு சீக்கிரம் நனவாகிறதுக்கு அப்பா உதவி செய்வார். படிப்பு சம்மந்தப்பட்ட மாணவர்களுக்கு ஏதாவது உதவி பண்ண இந்த QR கோடை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவி செய்யலாம். இல்லை சாயனா நான் அன்னதானத்துக்கு தான் உதவி பண்ணணுன்னா கீழே வர்ற கூகுள் பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் அனுப்புங்க. 3 நாள் நடக்கிற அன்னதானத்துக்கு நீங்கள் உதவி செஞ்ச வசதியாக இருக்கும். கண்டிப்பாக அப்பாவோட அருளை பெறலாம். பாபாவோட மகா சமாதி தினத்தன்று இதை எல்லா சாய் பக்தர்களும் செய்யுங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அப்பாவோட அருளாசி உங்களுக்கு கிடைக்கும். ஓம் சாய்ராம். ஓம்.